இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சேதராப்பட்டு தொழிற்பேட்டையில் கவர்னர் ஆய்வு. புதிய தொழிற்சாலைகள் துவங்க திட்ட வரைவு தயாரிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவு. அரசு இடத்தில் தேவாலயம் அமைக்க எதிர்ப்பு. இந்து முன்னணியினர் போலீசார் இடையே தள்ளுமுள்ளு. அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் எதிர்க்கட்சியினர் பந்த் போராட்டம் அறிவித்துள்ளனர். அமைச்சர் லட்சுமி நாராயணன் பேட்டி. புதுச்சேரியில் அரசுக்கு சொந்தமான இடத்தில் தேவாலயம் அமைக்க இந்து முன்னணி எதிர்ப்பு தெரிவித்து விநாயகர் சிலையுடன் தேவாலயம் அமைக்கும் இடத்தை நோக்கி சென்ற இந்து முன்னணியினரை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் கடுமையான தள்ளுமுள்ளு மற்றும் வாக்குவாதம் ஏற்பட்டது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட பெரியார் நகர் பகுதியில் அரசுக்கு சொந்தமான இடம் உள்ளது. இங்கு ஏற்கனவே சிறியதாக புனித ஆரோக்கிய மாதா ஆலயம் என வருடம்தோறும் கொடியேற்றம் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் தேர்பவனி நடைபெறுவது வழக்கம். விழாவின் போது மட்டுமே சிறிய அளவிலான சிலைகள் வைக்கப்பட்டு வழிபட்டு வந்தனர். எனவே அதன் அருகில் இருந்த அங்கன்வாடி அகற்றப்பட்டதால் தற்போது அந்த இடமும் காலியாக உள்ளது. இதனால் அந்த பகுதி மக்கள் ஒன்று கூடி அந்த இடத்தில் இரவோடு இரவாக தற்காலிக தேவாலயம் அமைத்து ஆரோக்கிய மாதா சிலையை வைத்து வழிபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த இந்து முன்னணியினர் அரசுக்கு சொந்தமான இடத்தில் சர்ச் வைக்க எதிர்ப்பு தெரிவித்தும் உடனடியாக சர்ச்சை அகற்ற வேண்டும் என கூறி பெரியார் நகர் நான்காவது குறுக்கு தெருவில் புதுச்சேரி மாநில இந்து முன்னணி தலைவர் சனில்குமார் தலைமையில் விநாயகர் சிலையுடன் மாதா சிலை வைத்த இடத்திற்கு சென்றனர். அப்போது அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தவே போலீசாருக்கும் இந்து முன்னணியினருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஐநூறு மீட்டர் தூரத்திற்கு ஒருவருக்கு ஒருவர் தள்ளிக்கொண்டே தேவாலயம் இருக்கும் இடத்தை நோக்கி சென்றனர். இதனால் பெரும் பதட்டமான சூழ்நிலை உருவானது. உடனடியாக கூடுதலாக போலீசார் வரவழைக்கப்பட்டு இந்து முன்னணியினரை தடுத்து நிறுத்தினர். இதனை அடுத்து அங்கேயே சனில்குமார் தலைமையில் விநாயகர் சிலையுடன் சர்ச்சை அகற்ற வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இந்து முன்னணியினர் போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேவாலயத்திற்கு ஆதரவான பெரியார் நகர் பகுதி மக்களும் ஒன்று திரண்டதால் பெரியார் நகரில் பதட்டமான சூழ்நிலை உருவானது. இதனால் பாதுகாப்பு பணியில் ஐம்பதற்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர்.
தொடர்ந்து போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையில் சர்ச்சை அகற்ற உறுதி அளித்ததன் பேரில் இந்து முன்னணியினர் போராட்டத்தை கைவிட்டு திரும்பிச் சென்றனர். மாதா சிலை வைத்ததற்கு ஆதரவாக ஒரு தரப்பு மக்களும் விநாயகர் சிலையுடன் இந்து முன்னணியினரும் பெரியார் நகரில் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் மறைவை ஒட்டி புதுச்சேரியில் நடைபெற்ற நினைவேந்தல் பேரணியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம யெச்சூரி உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். இந்நிலையில் சீதாராம யெச்சூரியின் மறைவை ஒட்டி புதுச்சேரி மாநில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நினைவேந்தல் பேரணி நடைபெற்றது. காமராஜர் சதுக்கத்திலிருந்து தொடங்கிய பேரணியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் எம் பி வைத்தியலிங்கம், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் சுதேசி பஞ்சாலை வரை ஊர்வலமாக வந்தனர். தொடர்ந்து அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சீதாராம யெச்சூரியின் உருவப்படத்திற்கு தலைவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேதராப்பட்டு கரசூர் தொழிற்பேட்டையில் கவர்னர் கைலாஷ்நாதன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேதராப்பட்டு கரசூர் தொழிற்பேட்டையில் கவர்னர் கைலாஷ்நாதன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இதில் புதுச்சேரி மாநிலத்தில் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வகையிலும் புதிய தொழிற்சாலைகளை துவங்குவதற்கான திட்ட வரைவை உருவாக்கவும் அதற்கான உள்கட்டமைப்பை ஏற்படுத்தவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து தொழிற்சாலை ஒன்றை பார்வையிட்டு தொழிலாளியிடம் கலந்துரையாடினார். இதில் அவர்களுக்கான பாதுகாப்பு மற்றும் ஊதியம் குறித்து விவரமாக கேட்டறிந்தார். ஆய்வின் போது அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார், தொழில்துறை இயக்குநர் ருத்ரகவுடு, சேதராப்பட்டு தொழிற்சாலைகள் சங்க தலைவர் நாராயணன் திருப்பதி ஆகியோர் உடனிருந்தனர்.
வில்லியனூரில் இயங்கி வந்த ஆதிதிராவிடர் மாணவியர் விடுதி ஒரு சில வாரங்களில் செயல்பாட்டுக்கு வரும் என்றும் ஒன்று முதல் கல்லூரி மாணவிகள் வரை தங்கி படிக்க விண்ணப்பிக்கலாம் என ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி வில்லியனூர் கண்ணகி பள்ளி அருகே ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் மாணவியர் விடுதி இயங்கி வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கொரோனா பரவல் காரணமாக மாணவியர் விடுதி மூடப்பட்டது. இந்த நிலையில் மாணவியர் விடுதியை திறந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என பெற்றோர்கள், மாணவிகள் மற்றும் பல்வேறு தரப்பினர் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவனை சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து விடுதியை நேரில் சென்று ஆய்வு செய்த இயக்குநர் இளங்கோவன் விடுதி சீதளமடைந்து இருப்பதைக் கண்டு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து விடுதியை புனரமைப்பு செய்ய உத்தரவிட்டார். தற்போது விடுதி புனரமைக்கும் பணி வேகமாக நடைபெற்று வரும் நிலையில் இன்னும் ஒரு வாரத்தில் விடுதி திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ஆதிதிராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் துறை அதிகாரிகளுடன் நேரில் சென்று விடுதி புனரமைக்கும் பணிகளை ஆய்வு செய்தார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை கல்வி பயிலும் மாணவிகள் மட்டுமே தங்கியிருந்த விடுதியில் தற்போது கல்லூரி மாணவிகளும் தங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என்றும் இதற்கான விண்ணப்பங்கள் தற்போது ஆதிதிராவிடர் நலத்துறையில் வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது ஆதிதிராவிடர் நலத்துறை கண்காணிப்பாளர்கள் பழனி, வேல்முருகன் உட்பட ஊழியர்கள் உடனிருந்தனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பத்து கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் பாஜக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பத்து கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் தொகுதி வளர்ச்சி பணிகள் மற்றும் பாஜகவில் அதிக அளவில் உறுப்பினர்கள் சேர்ப்பது குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பாஜக பொதுச் செயலாளர்கள் முத்தாலு முரளி, சிவசங்கரன், கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பாஜக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளின் நிர்வாகிகள், மகளிர் அணியினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பேசுகையில், பொதுமக்களாகிய நீங்கள் எனக்கு வாய்ப்பு அளித்ததன் மூலம் தொடர்ந்து மக்களுக்காக பணியாற்றுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும், வீடு வீடாக சென்று பொதுமக்களின் குறைகளை கேட்டு அறிந்து அதனை உடனுக்குடன் நிவர்த்தி செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும் தெரிவித்தார். மேலும் ஏதேனும் பொதுமக்கள் குறைகள் இருந்தால் அதனை தன்னிடம் தெரிவிக்கவும் என்றும் எடுத்து கூறினார். உங்களுக்காக பணியாற்ற இருபத்தி நான்கு மணி நேரமும் காத்து கொண்டிருக்கிறேன் என்றும் தெரிவித்தார். மேலும் ஊசுடு தொகுதியில் பாஜகவில் அதிக உறுப்பினர்களை இணைப்பது, பொதுமக்களிடம் நடைபெற்ற பணிகள் குறித்து எடுத்துரைப்பது, மேற்கொண்டு ஏதேனும் பணிகள் இருப்பின் அதை சரி செய்து கொடுப்பது, அத்தியாவசிய பணிகள் ஏதேனும் இருப்பின் அதையும் கண்டறிந்து செய்து கொடுப்பது, தொகுதி மக்களின் குறைகளை கேட்டறிந்து உடனடியாக அதை நிவர்த்தி செய்திருப்பது, இவையெல்லாம் பொதுமக்களுக்கு எவ்வாறு சென்றடைகிறது என்பது குறித்து விவாதிக்கப்பட்டது.
அண்டை மாநிலங்களை விட புதுச்சேரியில் மின் கட்டணம் குறைவாக உள்ளதாகவும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் இந்தியா கூட்டணி பந்த் போராட்டம் அறிவித்திருப்பது தேவையற்றது என என் ஆர் காங்கிரஸ் விமர்சனம் செய்துள்ளது. புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் என் ஆர் காங்கிரஸ் அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அமைச்சர் லட்சுமி நாராயணன், போக்குவரத்து நெரிசலை குறைக்க ராஜீவ்காந்தி சிலை சந்திப்பிலிருந்து மேம்பாலம் அமைக்கவும், கடலூர் சாலையை சிமெண்ட் சாலையாக்கவும் சாலை விரிவாக்கத்திற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆசிய வங்கி மூலம் நான்காயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் பெற்று புதிய சாலை, ஏரிகள் சீரமைப்பு ஆகிய திட்டங்கள் மத்திய அரசு அனுமதியுடன் செயல்படுத்தப்பட உள்ளன. தமிழகம், ஆந்திரம், கேரளத்தை விட புதுவையில் மின் கட்டணம் குறைவாகவே உள்ளது. புதுச்சேரி அரசு மக்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்காகவே மின்சார மானியம் அறிவித்துள்ளது. எனவே அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் இந்தியா கூட்டணி கட்சியினர் போராட்டத்தை அறிவித்திருப்பது தேவையற்றது என்ற அவர், பாண்டி மெரினாவில் சட்ட விதிகள் மீறப்பட்ட புகார் குறித்து விசாரணை நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். பேட்டியின் போது பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, எம் எல் ஏக்கள் A K D Arumugam, Lakshmikanthan, Ramesh, Bhaskar உள்ளிட்டோர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் பல் மருத்துவ கிளினிக்கில் சிகிச்சை பெற நேரம் ஒதுக்குவதில் ஏற்பட்ட பிரச்சனையில் பல் மருத்துவர் மற்றும் சிகிச்சை பெற வந்தவரின் உறவினர்கள் ஒருவரை ஒருவர் அடித்து கட்டி புரளும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி கிருஷ்ணா நகரை சேர்ந்தவர் சுமன். இவர் பல் மருத்துவர். இவர் பாக்குமுடையான்பேட் கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் பல் மருத்துவ கிளினிக் நடத்தி வருகிறார். இவரிடம் லாஸ்பேட்டை குறிஞ்சி நகர் விநாயகர் கோவில் தெருவை சேர்ந்த பரணி என்கிற பெண் வரவேற்பாளராக பணிபுரிகின்றார். இந்த நிலையில் கோரிமேட்டை சேர்ந்த சுனந்தினி என்கிற பெண் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன் சிகிச்சைக்கு வந்துள்ளார். அவருக்கு பல் வரிசை சரியில்லாததால் மருத்துவர் சுமனிடம் சிகிச்சை பெற்றார். அதன்படி பத்து நாட்களுக்கு ஒரு முறை பரிசோதனைக்கு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த நான்காம் தேதி சுனந்தினிக்கு சிகிச்சைக்கான முன்பதிவு செய்யப்பட்டது. ஆனால் ஐந்தாம் தேதி இரவு சுனந்தினி முன்பதிவு செய்யாமல் திடீரென பரிசோதனைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து வரவேற்பு அறையில் உள்ள ஊழியர் பரணி அவரை மறுநாள் வருமாறு கூறியுள்ளார். இதனையடுத்து ஆறாம் தேதி தனது வருங்கால கணவர் ஜோஷ்வா மற்றும் சகோதரர் அபிஷேக் ஆகியோருடன் கிளினிற்கு வந்த சுனந்தினி வரவேற்பாளர் பரணியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மருத்துவரிடம் கூறியதை அடுத்து வெளியே வந்த மருத்துவர் சுமன் அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை அடுத்து ஜோஷ்வாவும் மருத்துவர் சுமனும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு கட்டி புரண்டனர். இந்த காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகிய நிலையில் அக்காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக தன்வந்திரி நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் பெருமாள் திருக்கோவிலின் ஐம்பத்தி மூன்றாவது பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி ஹயக்ரீவ பெருமாள் சூர்ணோத்சவம் கோரதத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாளுக்கு ஐம்பத்தி மூன்றாவது பிரம்மோற்சவ விழா கடந்த ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினந்தோறும் ஹயக்ரீவர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றார். இதனை அடுத்து பல்வேறு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஹயக்ரீவ பெருமாளுக்கு சோடச தீபாராதனை காட்டப்பட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சூர்ணோஸ்தவம் கோரதத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு ஹயக்ரீவ பெருமாளை வழிபட்டு சென்றனர். வங்கியில் விபத்து காப்பீடு செய்த பெண் விபத்தில் இறந்ததால் அவரது கணவருக்கு காப்பீட்டுத் தொகையாக பத்து லட்சம் ரூபாயை வங்கி தலைவர் வழங்கினார். லாஸ்பேட்டையை சேர்ந்தவர் சிவசங்கரன். இவரது மனைவி கீதா. இவர் லாஸ்பேட்டையில் உள்ள புதுவை பாரதியார் கிராம வங்கியில் கணக்கு வைத்திருந்தார். வங்கி கணக்கு மூலம் விபத்து காப்பீடாக ஆண்டுக்கு முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு ரூபாய் பிரீமியம் செலுத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் அவர் விபத்து ஒன்றில் இறந்தார். அதனை அடுத்து வங்கி மூலம் இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் இருந்து பத்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டது. அந்த நிதிக்கான காசோலையை இறந்தவரின் கணவர் சிவசங்கரனுக்கு வங்கி தலைவர் ரத்னவேல் வழங்கினார். அப்போது லாஸ்பேட்டை கிளை புதுவை பாரதியார் கிராம வங்கியின் மேலாளர் காயத்ரி உட்பட வங்கி ஊழியர்கள் மற்றும் யூனிவர்சல் சோம்போ ஜெனரல் இன்சூரன்ஸின் யூனிட் சேல் மேனேஜர் ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கடல் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையத்தின் சென்னை மண்டல கோட்டம் மற்றும் புதுச்சேரி மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் புதுவை இழுவை வலைகளில் ஆமை விளக்கு சாதனம் பொருத்துவது குறித்து மாநில அளவிலான பங்குதாரர்களுக்கான பயிலரங்கம் நேற்று அண்ணா சாலையில் உள்ள தனியார் ஓட்டலில் நடந்தது. கடல் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அருள்மூர்த்தி வரவேற்றார். இப்பயிலரங்கம் வன பாதுகாவலர் அருள்ராஜ் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் நோக்க உரையாற்றினார். கடல் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையத்தின் சென்னை மண்டல கோட்டத்தின் துணை இயக்குநர் அன்சார் அலி தலைமை தாங்கினார். தலைமை செயல் அதிகாரி ஜாய்ஸ் தாமஸ் அறிமுக உரையாற்றினார். மீன்வளத்துறை இணை இயக்குனர் தெய்வ சிகாமணி, துணை இயக்குனர் ராஜேந்திரன், மூத்த விஞ்ஞானி ஜெயபாஸ்கரன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்த பயிலரங்கத்தில் தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்தில் உள்ள படகு உரிமையாளர் சங்கத்தின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சேதராப்பட்டு தொழிற்பேட்டையில் கவர்னர் ஆய்வு. புதிய தொழிற்சாலைகள் துவங்க திட்ட வரைவு தயாரிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவு. அரசு இடத்தில் தேவாலயம் அமைக்க எதிர்ப்பு. இந்து முன்னணியினர் போலீசார் இடையே தள்ளுமுள்ளு. அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் எதிர்க்கட்சியினர் பந்த் போராட்டம் அறிவித்துள்ளனர். அமைச்சர் லட்சுமி நாராயணன் பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.